ஆனாலும் இந்த பவித்ராக்கு எம்புட்டு திமிரு வச்சு தெரியுதா? என் தம்பி நல்லா தான் வளர்த்துருக்கான் பொட்ட பிள்ளைய. இருக்கட்டு இருக்கட்டு, பாண்டிக்கும் பொன்னிக்கும் கல்யாணம் நடக்கட்டு, அதுக்கப்புறம் இருக்கு இவளுக்கு சங்கதி. இப்போதைக்கு வாயே திறக்க கூடாது. கல்யாணம் முடிஞ்சிருச்சாமே, கல்யாணம் நல்லா காது குத்துவா கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்ட்டு. சரி, என் வளர்ப்புன்னு தப்பா போகல, என் பிள்ளை அப்படிப்பட்ட புள்ள இல்ல. இன்னைக்கு பாண்டி எப்படியாவது பேசி சண்டை போட்டாவது அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே கூடாது. இனி கொஞ்ச நேரத்துல பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் கண்டிப்பா வரத்தான் போறாங்க. குலதெய்வம் கோயில வச்சு நாளைக்கே கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். அப்பாடா, இந்த கல்யாணத்தை எப்ப முடிப்பண்டா சாமின்ட்டு இருக்குதுப்பா. மூத்தவனு கூட நான் இந்த பாடுபடல, இவனுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள அடடடா நம்ம படுற பாடு இருக்குதே கொஞ்சம் நெஞ்சமா.
அம்மா, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு எதுவும் வேணாம். நான் பக்கத்து ஊர் வர போறேன். வரதுக்கு எப்படியும் சாயந்தரம் ஆயிரும். உங்களுக்கு பிடிச்ச கொத்து பரோட்டா வாங்கிட்டு வரேன். என்னம்மா?
வேண்டாம் வேண்டாம், கொத்து பரோட்டாவும் ஒண்ணும் வேண்டாம். நீ எங்கிட்ட இன்னைக்கு போகவும் வேணாம். பேசாட்டு இன்னைக்கு வீட்டுல ஏறி, எனக்கு என்னமோ நெஞ்சு வலிச்சாப்லே இருக்குது. பேசாட்டு வீட்டுல ஏறி, நாளைக்கு போ.
என்ன நெஞ்சு வலிக்குதாம்மா? ஏன் ஏமா என்னாச்சு? ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ரெண்டு ஊசி போட்டு வந்துருமா? வாங்க வாங்க, கிளம்புங்க. முத நீங்க கண்டதையும் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பிற நெஞ்சு வலி வராம என்னங்கம்மா?
இல்லடா, இப்ப கொஞ்சம் தேவல. மாத்திரை போட்டிருக்கேன், டீ கூட போட்டு குடிச்சேன் சூடா இஞ்சி போட்டு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. நீ பேசாட்டு வீட்டுல ஏறி எனக்கு ஒரு நாள்.
அம்மா, நாளைக்கு வேணா நான் வீட்டுல இருக்கேனே. இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலைம்மா, போயிட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் வேணா வந்துருதானே.
எந்த முக்கியமான வேலையா இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு நீ வீட்டை விட்டு எங்கிட்டும் போக கூடாது. பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வராங்க.
என்ன, பொண்ணு வீட்டுல இருந்து வராங்களா? என்னம்மா, உங்கள்ட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே கிளி பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன், அவங்க வரமாட்டாங்க, அந்த பிள்ளைக்கு வேற யாரையோ பாத்துருக்கு அப்படி இப்படின்ட்டு. மறுபடியும் முதர்ந்தே தொடங்குறீங்களோ? அடிச்சு சொல்லுதம்மா, அவங்க வீட்டுல இருந்து யாரும் வர போறதில்ல, புரிஞ்சுக்கிடுங்க.
பாண்டி, பொன்னி நல்ல பிள்ளை, அதை இதையும் சொல்லி அந்த பிள்ளைக்கு பேரை கெடுக்காத. பெசாட்டி நல்ல பிள்ளை, இதை விட உனக்கு நல்ல பிள்ளை அமையவே அமையாது. தங்கமான குணம்டா, அழகுல ரதியாட்டம் இருக்கா. சொத்து சொகத்தை விட நம்மள்ட்ட எவ்வளவு சொத்து சுகம் இருக்குது, அழகுலையும் குணத்துலயும் அவ தங்கம்டா. இன்னைக்கு இந்த பஸ் ஏறியாச்சான், எல்லாரும் கிளம்பி இப்ப வந்துருவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் முன்னாடி தான் போன் போட்டாரு.
என்னம்மா அவங்க வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு சொல்லுதேன், பாடின பாட்டே பாடிட்டு இருக்கியே. அம்மா, நான் அடிச்சு சொல்லுதேன், எந்த கோயிலுனாலும் கற்பூரம் ஏத்துங்க, அவங்க இன்னைக்கு வரவே மாட்டாங்க, கல்யாணம் நடக்கவே நடக்காது, பேசாட்டு இருங்க. ஏன் ஏமா இனி நீங்க புரிஞ்சுக்கிட மாட்டீங்க? பெத்த மகன் நான் சொல்ல கேட்க மாட்டேங்கீங்க, யாரோ எவரோ அவங்களும் நம்புதீங்க. இப்படிதான் நீங்க என்னைய புரிஞ்சுக்கிட்ட லட்சணமாக்கும்.
இந்தடா பாண்டி, திரும்ப திரும்ப அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு இருக்காத, பேசாட்டு உள்ள போ. பொன்னி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, இப்ப வருவாங்க. போதுமா? வரலன்ட்டு அப்புறம் அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிம்மா, நீங்க சொல்லது மாதிரியே இருக்கட்டு. நான் இன்னைக்கு எங்கிட்டும் போகல. இன்னைக்கு விடிய விடிய நான் இங்கிட்டே இதே இடத்துல நான் உட்காந்துருக்கேன். அவங்க வாராங்களா என்னன்னு மட்டும் நீங்க பாருங்க. வந்துட்டான்னு வைங்களேன், நீங்க சொல்ல மாதிரி நான் அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா வரலைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதை மட்டும் எனக்கு இப்ப சொல்லுங்க. இந்த பிரச்சனைக்கு இன்னையோட ஒரு முடிவு காணணும். சும்மா பொன்னி பவித்ரா பொன்னி பவித்ரான்ட்டு ஐயோ எனக்கு தலையே குழம்பிடும் போல இருக்கு. சொல்லுங்கம்மா, அவங்க வரலைன்னா நீங்க பவித்ராவை கல்யாணம் பண்ண சம்மதிப்பீங்களா மாட்டீங்களா? அதை சொல்லுங்க.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். வருவாங்க, முத வருவாங்கன்ட்டு நினை. கண்டிப்பா வரதான் போறாங்க. இப்பதான் போன் போட்டாங்க, கிளம்பியாச்சுன்னு போன்ல சொன்னாங்க. நாளை கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இதை விட என்னடா சொல்லணும் வேற?
அதாம்மா சொல்லுதும்ல, அவங்க வரமாட்டாங்க. அதுதான் உண்மை. நூத்துக்கு நூறு இல்ல, நூத்துக்கு ஆயிரம் பர்சன்ட் அவங்க வரவே மாட்டாங்க. எனக்கு தெரியும். நான் இம்புட்டு தூரம் சொல்லியும் அவங்க ஊர்ல உள்ளவங்களே வச்சு பேசியும் நீ என்னை நம்பல இல்ல, நம்ப வேண்டாம், நம்பவே வேண்டாம். நான் இங்கிட்ட இன்னைக்கு உட்காந்துருக்கேன், என்ன நடக்குதுன்னு மட்டும் நீ பாரேன். ஆனா ஒண்ணு, இன்னைக்கு அவங்க வரலன்ட்டா நாளைக்கே பவித்ரா வீட்டுல போய் நம்ம பொண்ணு கேட்க வரணும். நீங்க செய்வீங்கன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன், இல்லாட்டா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன். என் வேலையை நான் பார்க்க வேணாம். சொல்லுங்கம்மா, வாய் திறந்து சொல்லுங்க. சும்மா போட்டு பொன்னி எல்லாம் வரமாட்டாங்க, அவங்க வீட்டுல யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்க. சும்மா போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்காதீங்க. பவித்ரா தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பவித்ரா தான் கல்யாணம் பண்ணுவேன். மாமா வீட்டுல போய் பேசணும். இன்னைக்கு அவங்க வரலைன்னா நாளைக்கு நீங்க கிளம்புவீங்களா?
சரிடா சரி, நீ சொல்றது மாதிரியே இருக்கட்டுமே. இன்னைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வந்தா தாலி கட்ட நீ ரெடியா இருக்கணும், அதை சொல்லிட்டேன். வரலைன்னா நீ சொன்ன மாதிரி பாத்துக்கலாம், அமுட்டு தானே. வராம இருக்கவே மாட்டாங்க. இந்தா கிளம்பிட்டாங்களே, தாலி முத கொண்டு எடுத்தாச்சாமே.
உம் அவங்க ஒவ்வொரு கதையா கெட்டுவாங்க, அதெல்லாம் நம்புவீங்க. பெத்த பையனை நம்ப மாட்டீங்க. ஆஹ் சரி சரி, என்னத்தான் நடக்குன்ட்டு நானும் பாக்கேன். இன்னைக்கு எங்கிட்ட நான் போகல. எந்த முக்கியமான சோழியா இருந்தா அது பாட்டி கிடக்குட்டு, நான் இங்கிட்டே தான் உட்காந்துருப்பேன். வாராங்களா மட்டும் பாருங்க. ச்சே, இந்த உலகமே இப்படிதான் போல. உண்மையை பேசுறவங்கள யாரும் நம்ப மாட்டாங்க, கண்டுக்கிட மாட்டாங்க. அதே போய் பேசுறவங்கள விழுந்து விழுந்து நம்புவாங்க. ச்சே,
டேய், நீ வசனம் பேசினதெல்லாம் போதும், ஒழுங்கு மறுவாதே ரூம்ல போய் இருக்கக்கூடிய வழியை பாரு. உன் அண்ணனுக்கு போன போட்டு சீக்கிரம் வர சொல்லு.
இந்த பாருங்க, அன்னைக்கும் சொன்னேன் இன்னைக்கும் சொல்லுதேன், அண்ணியெல்லாம் இப்ப கூப்பிடாதீங்க, அவ கிண்டல் அடிப்பாக சொல்லிட்டேன். அப்படின்னா அவங்க வரட்டு, வந்தோன்னு கூப்பிடுங்களேன். இந்த ரெண்டு தெரு தள்ளி தானே. ஏன் நானே போய் கார் வச்சுனாலும் அண்ணனை கூட்டிட்டு வரேன், போதுமா? நான் ரூமுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் இங்கிட்டே தான் இருப்பேன். அதையும் இன்னைக்கு பாத்துருவோம் வாராங்களா என்னன்ட்டு. சோ, ரெண்டுட்டு இருந்து கார் வாங்குறதுக்கு நம்ம படக்கூடிய பாட்டு நமக்கு தான் தெரியும். இவ கிளம்புவாளா என்னன்னு தெரியலையே. இந்த பொண்ணு விடிய விடிய கிளம்புவா, சும்மாவே கிளம்புவா. இத கல்யாணம் வேற, கிளம்புனாலா என்னன்னு தெரியலையே. அப்பா கிளம்பிட்டேன்னு வாங்க, எல்லாரும் நேரம் ஆகுது. ஒருடா இந்த வாரேன், இந்த பையெல்லாம் எடுத்து உள்ள வை. இந்த பாரு மீனா, நம்ம இந்த பேக் நிறைய பொண்ணிக்கு துணி கொண்டு போறது, கல்யாணத்துக்கு தேவையான பொருள் வாங்குறது எதுவும் பொண்ணுக்கு தெரியக்கூடாது, சரியா? நான் எல்லாம் ஊருக்கு முன்னாடி வாங்கி கார்ல வைக்க சொல்லிட்டேன் சேகர்கிட்ட. என்ன அவ இப்ப சாமி கும்பிட வரேன்னு நினைச்சுக்கிட்டே வரட்டு, மீதி உள்ளதை அங்க பாத்துக்கலாம். போ, அவ கிளம்பிட்டாலும் என்னன்னு பார்த்து சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க. சும்மா அந்த கத்து கத்துவா, நம்ம கார்ல போவேலே கண்டுபிடிச்சிட மாட்டா. அங்கிட்டு பாண்டி வீட்டுக்கு தான் போறோம் அப்படின்ட்டு எதுவும் கார்ல இருந்து பிரச்சனை பண்ணாலோ இல்ல பாண்டி வீட்டுல போய் பிரச்சனை பண்ணாலோ அசிங்கம் நமக்கு தானங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊர் பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட வச்சு கல்யாணத்துக்கு சம்மதம் நீங்களும் பேசிட்டீங்க, அவளும் சம்மதம்னு சொல்லிட்டா. அண்ணியும் நாளை கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண செய்வாங்க. இந்நேரம் நமக்கு போனா நல்லா இருக்கும், நீ பிரச்சனை வந்து விடிஞ்சிடாதாங்க.
அதுக்கு அதுக்கு என்ன பண்ண சொல்லுங்க? அந்த வீட்டுல என் பிள்ளைய கொடுக்கணும்னு நினைக்கியோ? அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்குதேன். இங்க பிரச்சனை வந்தாலும் சரிதான், அங்க பிரச்சனை வந்தாலும் சரிதான். நீ அவளை பொத்துனாப்ப கூட்டிட்டு வா, அது போதும். தேவையில்லாம எதுவும் உழைச்சிட்டு கிடக்காத. சீக்கிரம் கிளம்பி அப்படியே வழியை பாரு.
ஐயோ இவ்வளவு என்ன காங்கல, அன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் போயிட்டா பொன்னி. ஐயோ அந்த பிள்ளை மறுபடியும் போயிட்டா போல இருக்கு. எம்மா பொன்னி பொன்னி எங்கடி போன? அம்மா இவர் ரூமுக்கு வரதுக்கே பயந்து பயந்து வர வேண்டியதா இருக்கு. இருக்காளா இல்ல எங்கேயும் ஒளிஞ்சு போயிட்டாளான்னு. பொன்னி பொன்னி பாத்ரூம்க்கு தான் இருந்தியா நீ? எப்பா எனக்கு உயிர் போய் உயிர் வருதுமா. சரி வா, அப்பா கிளம்பிருச்சு, கார் வந்து எடுக்க போறாங்க, சீக்கிரம் வா. என்னம்மா கோயில எல்லாம் சொல்லியாச்சா? கல்யாணம் இப்பமா இல்ல நாளை காலையிலயா? கல்யாணம் நாளைக்குதான். அந்த பாண்டிட்டு எல்லாம் சொல்லிருக்கல. ஐயோ உலகிட்டனே. எனக்கு தெரியுமா உங்களை பத்தி நல்ல. இப்படி எல்லாம் நீங்க கோல்மால் வேலை பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதான் அன்னைக்கு உங்களை பயம் காட்டணும்னு சொல்லி தான் ராத்திரி நான் போனேனே தவிர அங்க போய் கல்யாணம் பண்ணணும் வைக்கணும்னு சொல்லி எந்த எண்ணத்துல நான் போகவே இல்லை. கொஞ்சம் உங்களை பயம் காட்டி வைக்கணும் அதே எண்ணத்துக்காக தான் நான் போனேன். ஆனா நீங்க எல்லாம் பெரிய ஆளுதாம்மா. நான் நம்ப வச்சு கழுத்த இருக்கீங்களே, உங்களை விட்டு வேற யாரும் கிடையாது நம்ப வச்சு கழுத்த இருக்கிறதுல. என்னடி என்ன பேச்சு ஒரு தினுசா போகுது? என்ன உன்னை நம்ப வச்சு நாங்க கழுத்தறுத்தோம்? இல்ல ஒண்ணு சொல்ல, உன்னை நம்ப வச்சு ஏதாவது கழுத்தறுத்தோம்ட்டு உடனே ஒண்ணு சொல்ல, உனக்கு நல்ல வழியை தாண்டி தேடி வைக்க போறோம். கூறு கட்டவளே, அது தெரியாம பாலும் கணத்துல விட பண்ணிக்குத. ஆ சரிம்மா, உங்க இதுலயே வரனே ஒத்துக்கிடுதேன். பாலுங்கணத்துல விழ போறேன்ட்டு ஒத்துக்கிடுதேன். அந்த பாலுங்கணத்துல கூட எனக்கு விருப்பத்தோடு தான் நான் விழ போறேன். ஆனா நீங்க அப்படி இல்ல, சுடுகாட்டுல என்னைய உயிரோடி புதைச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கையை ஆக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. என்னடி பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்க? என்ன கை வைக்க மாட்டேன்னு நினைப்போ? கண்ணை சுதந்திரம் பாத்துக்க, ஒழுங்கு மரியாதை கிளம்பி வா. அவங்க வீட்டுல என்ன சொல்லியாச்சு, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. நாளை காலையில ஏழரை மணிக்கு உனக்கும் பாண்டிக்கும் கல்யாணம். ஏதாவது குழப்பம்னு நினைச்ச அதுக்கப்புறம் இருக்கு. அதை மீறி கல்யாணம் பண்ணி நீ ஆசைப்பட்டேன்னு பையன் சரவணனே, அந்த கல்யாணத்துக்கு நானும் இவர் வரவே மாட்டோம், அதை புரிஞ்சுக்க. ஏம்மா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னைய புரிஞ்சுக்கிடவே மாட்டீங்களா? நான் போகணும்னு நினைச்சேன் எப்போ போயிருப்பேனம்மா. உங்க சம்மதம் எனக்கு வேணும். உங்க சம்மதத்தோட எனக்கு கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம எவ்வளவோ போராடி நான் இங்க வந்து இருக்கேன். அன்னைக்கு கூட போனேன். ஏன் சரவணத்தனை கூட்டு போய் எனக்கு கல்யாணம் பண்ண தெரியாமையா? ஆனா ஆனா வேணாம், நம்ம வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். அதுக்கடையில் நீங்களே வந்துட்டீங்க. அந்த மாதிரி பொண்ணா இல்லம்மா, நீங்க புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன வேற எவரையோ கல்யாணம் பண்ண ஆசைப்படுவேன். நம்ம சொந்தம்மா, கூட பிறந்த அண்ணன் மக, அவங்கள தானே கல்யாணம் பண்ண நினைக்கேன். ஏம்மா இப்படி பண்றீங்க? பாடி, எனக்கும் அவருக்கும் துளி கூட விருப்பம் இல்லாத கல்யாணத்தை நீ பண்ணன்னு நினைச்சேன்னு வையேன், அம்மா அப்பா இல்ல செத்துட்டாங்க நீ நினைச்சுக்க, அம்புடுதான். ஏங்க நீங்க கொஞ்சம் வாங்க, இந்த பேசணும் உங்ககிட்ட. இங்க பாருங்க, நம்ம பாண்டி வீட்டு தான் போறோம்ட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டா வர மாட்டேன்னு அடம் பிடிக்குதா. அதான் சொல்லுதேன், உனக்கு யார் பிடிக்குதோ அவளை கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணத்துக்கு நாங்க வரவே மாட்டோம், அம்மா அப்பாவை இல்லைன்னு நினைச்சுக்கோன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னம்மா பொன்னி என்ன நினைச்சிட்டு இருக்க? வர வர ரொம்ப ஓரத்தான் போயிட்டு இருக்க. ஒத்த பொண்ணு செல்லம் கொடுத்து வளர்த்துருக்கா, என் பேரை இப்படி சந்தி சிரிக்க வைக்கிற நீ?
ஊர் பெரிய ஒரு நாள் இந்த வீடு தேடி வந்திருப்பாங்களா? உன்னால உன்னால அன்னைக்கு தேடி வந்தாங்க, கேவலப்பட்டு நின்னேன். இன்னைக்கும் அதே மாதிரி வந்தாங்க, கேவலப்பட்டு நின்னேன். நீ எனக்கு கைமாறட்டுக்கு எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு அம்மா அப்பாவும் பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க? நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லபடியா பிள்ளை இருக்கணும், அதானமா ஒருத்தவங்க நினைப்பாங்க. அதான நாங்களும் நினைச்சு தொலைச்சோம். ஆஹ் அது தப்பா இல்ல சொல்ல? சரி, ஏதோ ஒரு காலத்துல ஒரு கூமுட்டையாட்டம் நான் சொல்லிட்டேன், உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், இவன் தான் என் மாப்பிள்ள, சரவணன் தான் என் மாப்பிள்ளன்னு சொல்லிட்டேன். அது சின்ன பிள்ளை வாழ்க்கை, அது முடிஞ்சிருச்சு. இப்போ உனக்கு பெரிய பிள்ளை, நீ நல்ல வாழ்க்கையா பார்த்து இது பண்ணும்போது நீ கல்யாணம் பண்ணதுக்கு சரின்னு சொல்லணும். அதை விட்டுக்கிட்டு சும்மா காரட்டம் போராட்டம் பண்ணது நல்லாவா இருக்குது?
இல்லப்பா, நீங்க வேணா அசால்ட்டா பேசிடுவீங்க. சின்ன பிள்ளையில நான் பேசிட்டே வச்சுட்டேன், அது வேற இப்போ உள்ளது வேறன்ட்டு. ஆனா என்னால அப்படி நினைக்கவே முடியாது, முடியவே முடியாதுப்பா. நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணுவேன். நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நான் வரமாட்டேன். நீங்களே பாண்டி வீட்டுக்கு போய்க்கோங்க, என்னமோ செஞ்சுக்கோங்க. ஆனா நான் வரவே மாட்டேன்.
ஓஹோ, அம்புட்டு தூரம் வந்துட்டியா? சரி, அப்ப நாங்க சொல்றதும் கேட்டுக்க. ஒரு அம்மா அப்பா இம்புட்டு தூரம் கெஞ்சி எங்களை நீ கேவலப்படுத்துன்னு நினைக்கிறது இல்ல. இனி நீங்க எனக்கு பொண்ணே கிடையாது. உன் கல்யாணத்துக்கு நாங்க வரவும் போறது இல்ல. இனி எங்களை மறந்துரு, சரியா? இன்னும் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இந்த குடும்பத்துக்கிட்டே நீ வந்துடக்கூடாது, இந்த வீட்டு வாசல் தலை வச்சு நிச்சிடக்கூடாது. போ, இப்பவுமே எங்கிட்டு போய் தொலை.
இந்த பாரு பொண்ணி, அவர் சொல்லத்தான் நானும் சொல்றேன். எந்த அம்மா அப்பாவும் சரிதான், அவங்க பிள்ளைகளுக்கு நல்லதுதான் பண்ண நினைப்பாங்க, கெடுதல் பண்ணு எந்த அம்மா அப்பாவும் நினைக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட மாட்டேங்க நீ. ஒரு நாள் உனக்கு புரியும். அந்நேரம் நீ சீரழிஞ்சு நிப்படி, அப்ப தெரியும் எங்களோட அருமை உனக்கு. ஏங்க நான் சொல்லுவேன், கோபப்படாதீங்க. இவளை இன்னும் நம்ம அடிச்சு இழுத்துட்டு போறதுக்கு இவ ஒண்ணும் சின்ன பிள்ளை கிடையாது. கல்யாண விஷயம் அங்க வந்து நாலு மூணு நாலு வட்ட சொல்லக்கூடியவா. இவ லேசுப்பட்டவனு இல்லைங்க, இவளை பத்தி எனக்கு தெரியும். அதனால நம்ம பாண்டி வீட்டுக்கு எங்கிட்டும் போக வேண்டாம். பேசாட்டு நம்ம இருப்போங்க. நமக்கு ஒரு பிள்ளை சேகர் இருக்கான்னு நினைச்சுக்கிடுவோம், அவ்வளவுதான். இவளெல்லாம் கையை கழுவி விட்டுருவோங்க. எங்கிட்டும் போய் எப்படியும் தொலையிட்டு நல்லா இருக்குன்னு பார்த்தோம், அது சீரழி தான் போதேன்னு நிக்குது. அதுக்கெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னும் இங்க கேவலப்பட்டதுக்கு பத்தாதுன்ட்டு அங்கேயும் போய் நம்ம கேவலப்படணுமா சொல்லுங்க. இந்தடி மறுவாதிக்கு காலையில எந்திரிச்சு கிளம்பி போயிட்டே இருக்கணும். இந்த வீட்டு வாசலுக்குள்ள யாரும் வரக்கூடாது. மாப்பிள்ளை அழைக்க வரேன், பொண்ணு அழைக்க வரேன்ட்டு வாசலே இன்னும் வாசலே கூட்டிட்டு போயிட்டே இருக்கணும், திரும்பி பார்க்காம. இன்னும் உனக்கும் எங்களுக்கும் எந்த இதுவும் கிடையாது. பிள்ளைங்க வளர்றது வரதான் அப்பா அம்மாவோட இது தேவை, அப்படிதானே பொண்ணி? வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்க உங்க இஷ்டத்துக்கு உங்க உங்க விருப்பத்துக்கு உங்க வாழ்க்கையை மாத்திக்கிப்பீங்க, அப்படிதானே? இந்த அம்மா அப்பாவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் கூட நினைக்க கூடாது, தப்பு, அப்படிதானே பொண்ணி? இல்லம்மா, யாருக்கோ நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, ஏன் அவரு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்கன்னு எனக்கே புரியல. உங்க ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப வேணுமா. உங்க ஆசீர்வாதத்தோட எனக்கு கல்யாணம் நடக்கணும். பிளீஸ்மா, என்ன தப்புனா மன்னிச்சுக்கிடுங்க. நான் உங்க புள்ள தானே. நாளைக்கு கல்யாணத்துக்கு கண்டிப்பா வாங்கம்மா.
மீனா, நீ ஏன் வருத்தப்படுத? அவதான் வருத்தப்படணும். இப்படி ஒரு அம்மா அப்பா விட்டு நம்ம போறோமேன்ட்டு. இவளுக்கு இப்ப நம்ம அருமை தெரியாது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் புரியும். உனக்கு பணத்தை பணம் பணம்னு நான் சொல்லிட்டு இருக்கல, இப்ப உனக்கு நான் பேசுறது கிண்டலா தெரியும். உனக்கு ஒரு நாள் பணத்தோட அருமை புரியும். அப்போ உன் கையில பணங்கிறது இல்லாம இருக்கும். அப்ப தெரியும் இந்த அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, அவங்க பேச நம்ம கேட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் இல்லையேன்ட்டு. என்னவும் போ, எப்படியும் போ, எக்கேடு கெட்டும் போ, நான் போற பாதையில கூட நீ வந்துடாத. உனக்கும் எனக்கும் நீ எந்த ஒட்டு வரவும் இல்ல. தயவு செஞ்சு காலையில சீக்கிரமா போயிரு. எனக்கு எம்பிட்டோ எவ்வளவு ஏற்படுத்தி கொடுத்துட்ட. இன்னும் நான் அவங்க வீட்டுல என்ன பேசுன்ட்டு எனக்கே தெரியல.
ஆனாலும் சரியான நெஞ்சத்தை கை தாண்டி நீ இம்புட்டு தூரம் அம்மா அப்பா அழுதாகலன்ட்டு கொஞ்சமாச்சும் கரைதியா? நீ பேசினதே தானே பேசிக்கிட்டு இருக்குத. எப்படியும் போ, வாங்க நீங்க. இனி இவள்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்.
எம்மா என்னாச்சுமா, நீ பேச போனீங்கள, மாமா என்ன சொன்னாரு? அத்தை எதுவும் பேசிச்சா?
அவன் சொல்லதுக்கு என்ன இருக்கு சரவணா? அவன் சொன்னதை தான் சொல்லிட்டே இருக்கான். வேற யாரையோ பாத்துருக்கு வச்சிருக்கு, அங்க இப்ப முடிவு பண்ணியாச்சு அப்படி இப்படின்ட்டு. நான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா சொல்லிட்டேன். நாளை கல்யாணம், காலையில பொண்ணு அழைக்க வருவோம், எல்லாரும் ரெடியா இருந்துக்குங்க அப்படின்ட்டு ஊர் தலைவர் வச்சு பேசிட்டேனே. அப்புறம் நாளைக்கு நம்ம ஒண்ணு சொன்னோம் அவன் ஒண்ணு சொன்னோன்ட்டு பிரச்சனை எடுத்து விடுறதுக்கா? அதனால ஊர் தலைவரும் பேசிட்டாரு, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுப்பா, அந்த பிள்ளைக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, நாளை கல்யாணம் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி வைங்க அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. நாளை கல்யாணத்துக்கு இந்த மாறி கூட புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு, நாக கூட எடுத்துட்டு வந்துட்டான். நம்ம பாத்துக்கலாம், நாளைக்கு எல்லாரும் வரதான் செய்வாங்க. ஒத்த பிள்ளை கல்யாணத்துக்கு வராம இருப்பாரா? கண்டிப்பா வருவான் என்ன.
கல்யாணத்துக்கு மாமாவும் அத்தையும் வரலைன்னா என்னம்மா செய்ய?
ஏன்டா நீ ஏன் கவலைப்படுத? கண்டிப்பா வரத்தான் போறாங்க பாரு. ஒத்த புள்ள நம்ம பொண்ணு அழைச்சிக்கிட்டு வரும்போது அவளுக்கே கண்ணுல தண்ணி வந்துடாது. கண்டிப்பா வரதான் செய்வாங்க பாரா. நீ வேணா என் அண்ணே எவ்வளவு கோபம் வந்து வெளியே காமிச்சாலும் உள்ள அவன் மனசு ஒரு குழந்தை மாதிரிதான், கண்டிப்பா வருவான். என்னம்மா பூமாரி இன்னும் காங்கள? மணி ஆறு தாண்டிடுச்சு, காலேஜ் இம்புட்டு நேரமா நடக்குது? தெரியலையே, லேட் ஆகணும்ட்டு சொல்லவும் இல்ல. சில நேரம் லேட் ஆகும்ட்டு சொல்லிடுவா, எனக்கு எதுவும் சொல்லவும் இல்ல. என்னன்ட்டு தெரியலையே. போனதும் போன் நம்பர் இருக்கான்ட்டு தெரியலையே. துளசிடா போ ஃப்ரெண்டுக்கு நம்பர் இருக்குது, போன் போட்டு என்னன்ட்டு கேட்க சொல்லுதேன். அத்தை, இதுல பொண்ணுக்கு பட்டு நகை எல்லாம் இருக்குது, சாமி பக்கத்துல வச்சிடட்டுமா? ஆ சரிம்மா. மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி சட்டை, பொண்ணுக்குள்ள பட்டு துணி, நகை நட்டு எல்லாம் விளக்கு கிட்ட வச்சிரு. என்ன காலையில போவே எடுத்துட்டு போவோம். எல்லாத்துக்கும் துணிமணிலாம் எடுத்துட்டே இல்ல? ஆமாங்கத்த, எல்லாத்துக்கும் துணிமணி எடுத்தாச்சு. அப்பத்தாக்கு ஒரு கண்ணங்கி புடவை, உங்களுக்கு ஒரு பச்சை கலர்ல சாரி, உம் எல்லாத்துக்குமே எடுத்தாச்சு. பூமாரிக்கு தான் சுடிதார் எடுக்கவா சாரி எடுக்கவான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்ப இவர் தான் சொன்னாரு சாரியே எடுன்ட்டு. சாரி தான் எடுத்திருக்க அவளுக்கும். என்ன அண்ணி, கல்யாண பர்ச்சேஸ் முடிஞ்சு போல இருக்குதே. நான் எல்லாமே பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டீங்க. வாடி வா, உன்னையத்தான் தேடிட்டு இருந்தோம். ஏண்டி இம்புட்டு நேரம்? மணி ஆறு ஏழு தாண்டிருச்சு. காலேஜ்ல இம்புட்டு நேரம் உனக்கு என்ன வேலை? இல்லம்மா, காலேஜ் நாலு நாலரை மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே ரெண்டு நாள் லீவ் போட்டிருந்தோம்ல, அதுக்கு நோட்ஸ் எழுதல. அதான் பக்கத்துல ரேகா வீடு இருக்குதா, அவ பைக்ல கூட்டிட்டு போனா. அவ வீட்டுல வச்சு அவ்வளவு நோட்ஸ் எழுதிக்கிட்டு அவங்க அம்மா காப்பி எல்லாம் போட்டு கொடுத்தாங்க, குடிச்சுக்கிட்டு அப்படியே வாரேன். பூமாரி, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறது தப்புன்ட்டு நான் சொல்ல வரல. போறியா கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சா வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லணும். என்ன இந்தா நாங்களே ஆயிரம் பிரச்சனையில மண்டையை உடைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல நீ வேற காங்கலேன்னா நான் எங்க எங்கிட்டு போய் தர சொல்லு. சரிண்ணே, இனி நான் கண்டிப்பா போன் போட்டு சொல்லிடுறேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரவணனுக்கு நாளைக்கு கல்யாணம், ஜாலி. அண்ணே வாழ்த்துக்கள்.